நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதிர்ச்சியான சம்பவம் நிறையவே நடக்க போகுதுங்க. இதெல்லாம் எப்படி உடைச்சு தூள் கிளப்ப போறாங்கன்னு தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நம்ம கௌதம் இருக்காருல, அவர் வந்து ஷாக் ஆயிராரு ஒரு நிமிஷம். நம்ம கௌதமோட வரலாறை பத்தி ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஆர்வமா ஆவலோட தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல கரெக்டா நம்ம சாமியாரை தேடி போறாங்க. அவரு அவர் எவருன்னு சொல்லிட்டு ரொம்பவே சர்ப்ரைஸ்ங்க. அதை இப்போதைக்கு சொல்ல மாட்டோம். அவர் போயிட்டு இந்த ப்ரூஃப் எல்லாம் காட்டி இந்த மாதிரி என் புள்ள எத்தனை அந்த வயசுல இப்ப தொலைஞ்சு போயிட்டாரு, அந்த புள்ள எங்கன்னு சொல்லிட்டு நான் தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தேடின்னு இருக்காங்க. அது அவராவும் இருக்கலாம், அவங்களாவும் இருக்கலாம். அதனால ரெண்டுத்துல யாருன்னு ஒருத்தர் இருக்கலாம். அது உங்களுக்கும் நல்லாவே யாருன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. கெஸ் பண்ணவங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லி விடுங்க. போய் சாமியார் கிட்ட கேட்டு இருக்க சமயத்துல நம்ம கௌதம் ஒரு பக்கம் எல்லாரும் நான் யாரு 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 நீ யாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கேட்டு அசிங்கப்படுத்துறாங்களே, இதுக்காக நம்ம உண்மையை கண்டுபிடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதமும் ஒரு பக்கம் ஆவலோட தேட ஆரம்பிக்கிறாரு. அந்த பரம்பரை ஜோசியர்கிட்டயே போறாரு. அங்க போய் அவர்கிட்ட எல்லாத்தையும் கேட்கலாம்னு சொல்லிட்டு பின்னாடி போய் நிக்கிறாரு. அந்த சமயத்துல முன்னாடி அதிர்ச்சி தர மாதிரி விஷயம் நம்ம கௌதமோட எல்லா விஷயமும் அங்க இருக்குங்க. கௌதமுக்கு எப்படி என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் நோண்டி நொங்க எடுத்துன்னு இருக்காங்க. யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க ஒரு பக்கம். நம்ம கௌதமோட பாட்டிங்க. என்னது கௌதமோட பாட்டியா? ஆமாங்க, அதாவது நம்ம ஜானி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ரேவதிக்கு ஒரு ரொம்பவே க்ளோஸ் ஆன ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க தான் ரொம்பவே படிக்கிற போது இருந்து இவங்களுக்கு எல்லா உதவியும் அவங்க தான் பண்ணது. அந்த சமயத்துல கரெக்டா இந்த மாதிரி ரேவதிக்கு குழந்தை நின்றதும் அந்த குழந்தையை எட்டுன்னு போய் அனாதை ஆசிரமத்துல விட்டதே இந்த அம்மா தாங்க. ஆனா இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ஜானகி போயிட்டு அவங்க தத்து எடுத்துன்னு வந்துட்டாங்க. இந்த அம்மா இருந்து இவ்வளவு நாள் இருந்து ரொம்பவே ஒரு அதிர்ச்சியான விஷயம். ரொம்பவே கஷ்டப்பட்டு கௌதம கண்டுபிடிச்சுன்னு சொல்லிட்டு உயிரை கையில புடிச்சுக்கிட்டு தேடி இருக்காங்க. உடனே அதிர்ச்சி ஆயிட்டு ஒரு பக்கம் நீங்க யாருமா எதுக்காகமா என்ன தேடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆவலோட போய் கேட்க அவங்க நடந்த கதை சொந்த கதை சோக கதை எல்லாத்தையும் ஒரு பக்கம் சொல்ல ரேவதின்னு சொல்லிட்டு அந்த நேம சொன்னதுமே என்னது ரேவதியா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. உடனே நம்ம கௌதம் வந்து செல்ஃபி எடுத்தாரு. அந்த போட்டோ எடுத்து காட்டுறாங்க. அந்த போட்டோல இருக்காங்களே இவங்களா பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க பார்த்த உடனே ஆமாப்பா இவங்களே தான்ப்பா உங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஷாக் ஆயிட்டு நம்ம கௌதம் இருந்து அப்படியே சும்மா உடஞ்சி நொறுங்கி போய் உட்காந்துறாரு. வீட்டுல எல்லாரும் நம்மள எப்பவுமே ஏமாத்திட்டாங்களே, யூஸ் பண்ணி இருந்துட்டாங்க. தான் அம்மா தான் கூடவே இருந்தாங்க, அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, தன்னை எப்படியெல்லாம் பாத்துக்கிட்டாங்க. ஜானி அதுக்கு எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தாங்களா. இப்பதான் எல்லாமே புரிய வருது, ஒன்னொன்னா தெரிய வருது, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. ஆனா நம்மளுக்கு இலக்கியா கிட்ட சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி கதறி கதறி ஒரு பக்கம் கூனி குறுகி போய் உட்காந்து அழறாரு. எதுக்குமே அழாதப்பா, நீ கவலைப்படாத, எல்லாருமே உன் நன்மைக்கு தான் பண்ணியிருக்காங்க, யாரும் உன்னை தப்புக்கு சொன்னாங்க. எடுத்த உடனே ஜானகி உங்ககிட்ட சொல்ல முடியுமா, ஜானகி உன் மேல உசுரை வச்சுன்னு இருக்காங்க, இவதான்ப்பா உன் அம்மா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா, இல்ல உன்னை விட்டு தரதான் முடியுமா? ஒரு விஷயம் நம்ம கூடவே ஆயுள் முழுக்க இருக்குன்னு சொல்லிட்டு நம்பிட்டு பின்னாடி அந்த விஷயம் இல்லைன்னு சொன்னா அது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நீயே யோசிச்சு பாருப்பா. உன்னை கட்டின மனைவி அவன் அந்த விஷயத்தை ஈஸியா போட்டு உடைச்சேன்னு சொல்லிட்டு நீ நினைக்கிறியே. ரெண்டு பேரும் அவனை நம்பின்னு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த மாமியா, இந்த மறுபக்கம் உன்னை வளர்த்த மாமியா, ரெண்டு மாமியாரும் சமாளிக்கணும்ல, அது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமாப்பா. நீ இவ்வளவு ஈஸியா பேசிட்டு நீ எல்லாம் பார்த்தாதான்ப்பா அதோட கஷ்டம் தெரியும். சோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.